இப்போ நீங்க சொன்னது போல நம்ம கேன்சர் அப்படிங்கிற ஒரு நோய்க்கு நம்ம கிட்ட மருந்து இருக்கு. அது 4 நிலைகள்ல எந்த நிலையில பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் நம்மளால முடிஞ்ச அளவு மருந்து கொடுத்து அவங்களுடைய பின்பற்றுதலை பொறுத்து அதற்கான ஒரு நல்ல ஒரு தீர்வு அவங்களால பெற முடியும் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களாம்மா? இப்போ கொஞ்ச நாள் வந்து சாப்பிட்டு ஒரு நம்பிக்கையின் பேர்ல வராங்க, கேன்சருக்கான ஒரு மருந்து எடுக்கிறாங்க, நம்ம சித்த மருத்துவத்தை சாப்பிடுறாங்க. இடையிலையோ இல்லை கொஞ்ச நாள்லயோ யாரோ சொன்னாங்க, இப்பெல்லாம் எல்லாரும் நல்லதை கேட்கறத விட கெட்டதை நிறைய கேட்டுப்பாங்க, யாரோ சொன்னாங்க இது பலன் அளிக்காது அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அது என்ன மாதிரியான ஒரு செயலா நீங்க பாக்குறீங்க? அது எவ்வளவு பெரிய தவறான செயலா நீங்க பாக்குறீங்க?
அவங்க விதி தான் அவங்கள தடுக்குதுன்னு தான் சொல்லணும்.
சரிங்கம்மா.
அதனால தான் அவங்க போயிடுறாங்க. அப்புறம் அவங்க மனநிலையும் வந்து இந்த மருந்து வந்து முக்கியமாக நினைக்கிறது இந்த ஒரு டேஸ்ட்டாக பார்க்குறாங்க. இந்த மருந்து ருசியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக மூலிகை மருந்தில் நடக்கவே நடக்காது. அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது புரியாமல் போயிடுறாங்க.
கண்டிப்பாம்மா. இப்போ நம்மளுடைய
புரிஞ்சவங்க எவ்வளவு கசப்பாக இருந்தாலும் துவர்ப்பாக இருந்தாலும் விரும்பி சாப்பிட்றாங்க. சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுது.
ஆமா.